வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்திற்கு ஒரு தடவையாவது வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். வெண்டைக்காய் வளமான உணவுகளில் நார் சத்து, புரதம், விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய ஒரு காய்கறியாக இருக்குது. அப்போ நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய பிசுபிசுப்பு தன்மைக்காக பல பேர் வந்து அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் வெண்டைக்காய் வந்து சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பொரியலாகவும் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முறை வெண்டைக்காய்களை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட்டாலே போதும். நமக்கு வேணும் அப்படின்னா பச்சையாக கூட நம்ம சாப்பிடலாம். இப்படிலாம் எடுத்துக்கொள்ளும் போது வெண்டைக்காய் நமக்கு தரக்கூடிய மருத்துவமைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மூளை சுறுசுறுப்பாக இயங்கினா அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் வந்து சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள்லாம் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும்போது அவங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகரித்து அவங்க கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க. இப்போ வயதானவர்கள் பலருக்குமே வந்து ஞாபக மறதி, டிமென்ஷியா, பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற அந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படும் இல்லையா? அப்போ வயதானவர்களுக்கு ஞாபக மறதியை முழுவதுமாக நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியுது. ஆனால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து வெண்டைக்காயை முதியவர்களுக்கும் கொடுக்கலாம். அவங்க எடுத்துக்கொள்ளும் போது மூளை செல்களினுடைய வளர்ச்சியை வெண்டைக்காய் வந்து தூண்டும், அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வயதானவர்களும் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது ஓரளவுக்கு அந்த மறதி வந்து அவங்களுக்கு கட்டுப்படுத்தப்படும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை அந்த ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டக்கூடிய நபர்களும் பெறுவாங்க. ஸோ குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் அனைவரும் பாகுபாடு பார்க்காம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நீரிழிவு நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுகர் ப்ராப்ளம், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அப்பப்போ வந்து வெண்டைக்காயை சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். குறைஞ்சிருக்கிறத அவங்களே பார்ப்பீங்க பார்ப்பாங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா வெண்டைக்காயை சமைத்து தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து ரத்தத்தில் வந்து உடனே கரைந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெண்டைக்காய் இப்போ இருந்தே தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக சேர்த்துட்டே வாங்க. சுகர் அப்படின்றது பேச்சுக்கே இடம் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் அது மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது, தீங்கு விளைவிக்கக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை மட்டுமே உடலில் வந்து வளர்ச்சி பெற வைக்கிறதுக்கான ஆற்றல் வெண்டைக்காய்க்கு இருக்குது. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்களும் அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களிடமிருந்து விடுதலை பெறலாம், புற்றுநோயை வராமலும் தடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இம்யூன் பவர் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கரெக்டான அளவில் வந்து இருக்கணும். அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான அளவில் இருக்குது அப்படின்னா பல்வேறு நோய்கள் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு திருப்பி திருப்ப வந்துகிட்டே இருக்கும். ஈஸியாக உங்களை வந்து அட்டாக் பண்ணிடும். புதுசாக உங்களுக்கு ஏதாவது நோய் வந்துச்சு அப்படின்னா அதுவுமே உங்களை விட்டு போகாது. அது நீண்ட கால நோயாக உங்களுக்கு மாறிடும். புதுசாக நோய்கள் வந்து அட்டாக் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் க்யூர் பண்ணணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறனும் நம்ம அதிகப்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் வந்து வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கான அந்த ஆற்றல் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வெண்டைக்காய் கொடுத்து நோய்கள் எதுவுமே வராமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், வெண்டைக்காயில் வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து கரெக்டான லெவலில் இருக்குது. இன்றைய காலங்களில் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம், அல்சர் அப்படின்ற அந்த குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்கள் வந்து போதுமான அளவுக்கு சுரக்காத அந்த சமச்சீரற்ற நிலை, இதெல்லாம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களை அப்பப்போ வெண்டைக்காய்களை வந்து தங்களுடைய உணவுகளை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கிடைக்கும். கரெக்டாக அந்த நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு வெண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். செரிமானமான உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுது மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை உங்களுடைய குடல்கள் வந்து வெளியேற்றிவிடும். இதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படாது. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நச்சுக்களையுமே ஃபில்டர் பண்ணி சிறுநீர் வழியாக நமது உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடிய அந்த வேலையை தான் சிறுநீரகம் வந்து செய்யுது. ஸோ அதுதான் அந்த கழிவு நீக்க மண்டலத்தினுடைய வேலை. ஒரு சிலருக்கு பல காரணங்களாலும் உடலுக்கு வந்து தேவையான சத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் வழியாக வெளியேறிடும். அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடுகளாக காணப்படுவாங்க. இந்த மாதிரி சத்து குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வெண்டைக்காய் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு கரெக்டாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டுமே சிறுநீரகம் வழியாக வெளியேறிடும். சத்துக்கள் உடலிருந்து வெளியேறாது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே பேலன்ஸ்டாக நம்மளுடைய உடல்லே தக்க வைக்கப்படும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.